தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கும் இல்லை முஸ்லீம் மக்களுக்கும் இல்லை மலையக மக்களுக்கும் இல்லை தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பான இரவு இல்லை என்றால் பௌத்த கோவில்களுக்கும் துப்பாக்கிகளற்ற பாதுகாப்பான இரவு இருக்காது எனவே தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் இலங்கை தீவு முழுதுக்கும் சுதந்திரம் இல்லை என்பதுதான் இந்த எழுபத்தெட்டாவது ஆண்டில் கற்றுக்கொண்ட செய்தியாகும் பேரரசுகளின் விளையாட்டு திடலில் விளையாட வேண்டிய மக்கள் நாங்கள் ஒரு அரசைப் போல சிந்திக்க வேண்டும் ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும் ஒரு அரசை போல நடந்து கொள்ள வேண்டும் அவ்வாறு நடந்து கொண்டால் மட்டும்தான் இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணலாம் இந்த சிறிய தீவு இப்பொழுது பேரரசுகள் பங்கிடும் அப்பம் நிலைமாறு கால நீதியின் கீழ் அரசாங்கம் ஒவ்வொரு ஜெனிவா கூட்டத்தொடரிலும் போய் நின்று பொறுப்பு கூற வேண்டியிருக்கு வெளியில் வெள்ளக்காரனுக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கு தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் மலையாள மக்களுக்கும் பொறுப்பு கூறி இருந்திருந்தால் வெள்ளக்காரனுக்கு பொறுப்பு கூற வேண்டி வந்திருக்காது ஒரு அனைத்துலக அரங்கில் பொருத்தியாருக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கும் ஒரு நாடு சுதந்திரமான நாடா சீனாவிடம் கம்பாந்தோட்டையையும் ஃபோர்ட் சிட்டியையும் கொடுத்து விட்டு இனி சொல்லலுமா நாங்கள் சுதந்திரமானது என்று கிடையாது இந்த நாட்டின் முப்படை தளபதி உட்பட பெரும்பாலான தளபதிகள் ஐரோப்பாவுக்கோ அமெரிக்க கண்டத்துக்கோ போக முடியாது இந்த நாட்டில் யுத்தத்தை வென்றதாக கொண்டாடப்படுகின்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள் அமெரிக்க கண்டத்துக்கு போக முடியாது பிரித்தானியாவுக்கு போக முடியாது அப்படி என்றால் அவர்கள் வென்றெடுத்த சுதந்திரத்தின் பொருள் என்ன இந்த தீவு ஒரு இறமையுள்ள தீவு சுதந்திரமான தீவு என்று இனியும் சொல்லிக்கொண்டிருக்க முடியாது தமிழ் மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள் போராடும் போது அதே நேரம் மூன்றாவது தரப்பொண்டு தலையிட வேண்டிய தேவை வரும்பொழுது இலங்கை தீவின் சுதந்திரம் கேள்விக்குள்ளாகுது எனவே தமிழ் மக்கள் போராடும் வரை இலங்கை தீவின் சுதந்திரமும் திறமையும் சோதனைக்குள்ளாகும் இலங்கை தீவின் நாடாளுமன்றத்துக்குள்ளால இனப்பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது கிடைக்கக்கூடிய தீர்வு வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு தீர்வாகவே இருக்கும் அதை அவர்கள் எக்கியராட்சி என்பார்கள் வேறு ராட்சி என்பார்கள் அது வெளிப்படைத்தன்மை உடையதாக இருக்காது சகஜீவிகளாகிய தமிழ் மக்களை முஸ்லிம்களை மலையகத்தை ஒரு தேசங்களாக ஏற்றுக்கொள்ள தவறினால் இலங்கை தீவின் இறமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாவது தவிர்க்கலாம் மூன்றாவது தரப்பொன்றின் நிர்பந்தம் இல்லாமல் இந்த இரண்டு தரப்பும் ஒரு மேசையில் ஒரு தீர்வுக்கு ஒத்துக்கொள்ளாது என்பதே கடந்த எழுபத்தெட்டு ஆண்டு கால அனுபவம் சுவாஜிலிங்கம் சொன்னார் நாங்கள் அடிமைகள் என்று நாங்கள் மட்டும் அடிமைகள் அல்ல சிங்களவர்களும் அடிமைகள்தான் எழுபத்தி எட்டு ஆண்டுகளாக தமிழ் மக்கள் மட்டுமல்ல சிங்கள மக்களும் அடிமைகள்தான் இன்றைக்கு சுதந்திர சதுக்கத்தில் படை அணிவகுப்பின் முன் கொண்டாடப்படுவது சுதந்திர தினம் அல்ல காளிமுகத்திடலில் பீரங்கி வெட்டுக்களை தீர்ப்பது சுதந்திரம் அல்ல ஒரு நாட்டை ஐஎம்எஃப் பாராட்டுகிறது என்று சொன்னால் அந்த நாடு ஐஎம்எஃபின் நிகழ்ச்சி நிரலுக்கு அடங்கிவிட்டது என்று அர்த்தம் பிறகென்ன சுதந்திரம் பொருளாதார அர்த்தத்தில் ஐஎம்எஃப் நிகழ்ச்சி நிரலுக்கும் உலக வங்கியின் நிகழ்ச்சி நிரலுக்கும் உடன்படும் நாடுகள் அவற்றினுடைய அடிமைகள் தான் அத்தகைய அர்த்தத்தில் கூறின் அது சுதந்திரமே அல்ல இலங்கை ஒரு சுதந்திரமான நாடு கிடையாது சுதந்திரமான தீவு கிடையாது இப்பொழுது ஒரு புதிய பயங்கரவாத தடை சட்டம் அதாவது பயங்கரவாதத்தில் இருந்து அரசை பாதுகாப்பதற்கான ஒரு சட்டத்தை கொண்டு வருவதற்கு புதிய அரசாங்கம் முயற்சிக்கிறது இத்தருணத்தில் பயங்கரவாத தடை சட்டம் தொடர்பாக விமர்சனபூர்வமான கட்டுரைகளை தொகுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மனித உரிமைகளுக்கும் அபிவிருத்திக்குமான நிலையம் சிஹெச்ஆர்டி வெளியிட்ட ஒரு நூலின் அறிமுக உரையில் பேராசிரியர் ஜெயதேவ உயாங்கொட ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டி காட்டுகிறார் இலங்கையின் சுதந்திரத்தை அந்த சுதந்திரத்தின் தன்மையை அது வெளிப்படுத்தும் உயாங்கொட கூறுகிறார் காலனித்துவத்துக்கு பின்னரான பெரும்பாலான காலகட்டங்களில் இந்த இலங்கை தீவு அசாதாரண சட்டங்களின் கீழ் தான் ஆளப்பட்டிருக்கிறது எழுபத்தொன்றில் இருந்து தொடங்கி இன்று வரையிலும் சின்ன சின்ன இடைவெளிகளோடு தீவு அவசரகால சட்டத்தின் கீழ் இருந்திருக்கிறது பின்னர் கடந்த நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் இருக்கிறது இப்பொழுதும் புதிய ஒரு சட்டத்தை கொண்டு வர இந்த அரசாங்கம் யோசிக்கிறது எந்த பயங்கரவாதத்தில் இருந்து தன்னை பாதுகாப்பதற்காக இந்த சட்டம் அப்படி பார்த்தால் ஜெயதேவ உயாங்கோட கூறுகிறார் எழுபத்தி ஒன்றில் இருந்து இன்று வரையிலும் இது அவர் எழுதினது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இலங்கை தீவு அசாதாரண சட்டங்களின் கீழ் தான் இருந்து வந்துள்ளது இதில் அசாதாரண சட்டங்களே சாதாரண சட்டங்கள் போட செயற்படுகிற ஒரு சட்டச்சூழலுக்குள் இந்த நாடு இருக்கிறது இதற்கு பிறகு இந்த நாட்டை ஒரு சுதந்திரமான நாடு என்று எப்படி கூற முடியும் இது சுதந்திரமான நாடு கிடையாது இலங்கை தீவின் சுதந்திரம் என்பது சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் முஸ்லிம் மக்கள் மலையக மக்கள் ஆகிய தரப்புக்கள் இணைந்து கொண்டாட வேண்டிய ஒன்று தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கும் கிடையாது முஸ்லீம் மக்களுக்கும் கிடையாது மலையக மக்களுக்கும் கிடையாது இதுதான் கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளில் இந்த நாடு கற்றுக்கொண்டிருந்திருக்க வேண்டிய பாடம் ஆனால் கற்கவில்லை இலங்கை தீவு ஒரு சுதந்திரமான தீவு இல்லை தமிழ் மக்கள் மட்டுமல்ல சிங்களவர்களும் சுதந்திரமில்லாத மக்கள்தான் மக்கள்தான் துப்பாக்கிகள் பாதுகாப்பான இரவு வடக்கு கிழக்கில் எந்த ஒரு புத்த விகாரைக்கும் இல்லை பாவம் புத்த பகவான் எந்த ஒரு புத்த தேவாலயத்தையும் ஒன்றில் படை வளாகத்துக்குள் கட்ட வேண்டும் அல்லது ஆரியகுளம் சந்தியில் இருப்பது போல அதுக்கு முன்னுக்கு படைத்தரப்பு துவக்கோட நிக்கணும் அகிம்சையை போதித்த புத்த பகவானின் ஆலயத்துக்கு ஆயுத பாதுகாப்பு தேவைப்படுகிறது என்று சொன்னால் இந்த நாட்டின் சுதந்திரத்தின் அளவை நாங்கள் மதிப்பிடலாம் இது ஒரு சுதந்திரமான நாடு என்றால் புத்தருடைய ஆலயத்துக்கு துப்பாக்கிகளற்ற பாதுகாப்பான இழவு கிடையாது இப்பொழுது தையிட்டியில் அவ்வாறு கட்டப்பட்ட ஒரு விகாரைக்கு எதிராக நாங்கள் மாத மாதம் போராடுகிறோம் என்றால் இதற்கு பேர் சுதந்திரமா இல்லை சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை ஹம்பாந்தோட்டையில் சீனா தொண்ணூற்றி ஒன்பது ஆண்டுகால குத்தகைக்கு துறைமுகத்தை வாங்கி வைத்திருக்கிறது கொழும்பு துறைமுகத்துக்கு சற்று அருகே சீனா ஒரு ஃபோர்ட் சிட்டியை கட்டி கொண்டிருக்கிறது இந்த சிறிய தீவு இப்பொழுது பேரரசுகள் பங்கிடும் அப்பம் இதுக்கு என்ன சுதந்திரம் இதுக்கு பேரா சுதந்திரம் இல்லை ஒவ்வொரு ஐநா தீர்மானத்தின் போதும் அரசாங்கம் அங்கே போய் பொறுப்பு கூற வேண்டியிருக்கிறது இருக்கிறது நிலைமாறு நீதி என்பதே உள்நாட்டு நீதியின் போதாமையை காட்டுவது நிலைமாறு கால நீதியின் கீழ் அரசாங்கம் ஒவ்வொரு ஜெனிவா கூட்டத்தொடரிலும் போய் நின்று பொறுப்பு கூற வேண்டியிருக்கு வெளியில் வெள்ளக்காரனுக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கு தமிழ் மக்களுக்கும் முஸ்லீம் மக்களுக்கும் மலைய மக்களுக்கும் பொறுப்பு கூறி இருந்திருந்தால் வெள்ளக்காரனுக்கு பொறுப்பு கூற வேண்டி வந்திருக்காது உள்நாட்டுக்குள் தன் சக ஜீவிகளாக உள்ள தேசிய இனங்களுக்கு பொறுப்பு கூற முடியாத இந்த சிங்கள பௌத்த ஆட்சியானது வெள்ளக்காரர்களுக்கு பொறுப்பு கூற வேண்டி இருக்கிறது ஒவ்வொரு ஜெனிவா கூட்டத்தொடரின் போதும் அங்கே போக வேண்டியிருக்கிறது ஒரு அனைத்துலக அரங்கில் புருத்தியாருக்கு பொறுப்பு கூற வேண்டியிருக்கும் ஒரு நாடு சுதந்திரமான நாடா அது ஒரு சுதந்திரமான அரசியலா இல்லை சீனாவிடம் கம்பாந்தோட்டையையும் ஃபோர்ட் சிட்டியையும் கொடுத்துவிட்டு இனி சொல்ல நாங்கள் சுதந்திரமானது என்று கிடையாது இந்த நாட்டின் முப்படை தளபதி உட்பட பெரும்பாலான தளபதிகள் ஐரோப்பாவுக்கோ அமெரிக்க கண்டத்துக்கோ போக முடியாது இந்த நாட்டில் யுத்தத்தை வென்றதாக கொண்டாடப்படுகின்ற ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த பெரும்பாலானவர்கள் அமெரிக்க கண்டத்துக்கு போக முடியாது பிரித்தானியாவுக்கு போக முடியாது அப்படி என்றால் அவர்கள் வென்றெடுத்த சுதந்திரத்தின் பொருள் என்ன இல்லை சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை இதுதான் இந்த எழுபத்தெட்டாவது நிறைவு நாளை நாங்கள் சுதந்திர தினம் என்று அழைக்க தேவையில்லை எதுவும் அந்த எழுபத்தெட்டாவது ஆண்டை நாங்கள் அனுஷ்டிக்கிறோம் என்று சொன்னால் அதில் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் தமிழ் மக்கள் மட்டும் அல்ல சிங்கள மக்களும் சுதந்திரமாக இல்லை என்பதுதான் தமிழ் மக்களை ஒடுக்க ஒடுக்க சிங்கள மக்களும் சுதந்திரம் இழந்து போய்விட்டார்கள் என்பதுதான் உண்மை இந்த நாடு இப்பொழுது பேரரசுகள் பங்கிடும் ஒரு அப்பம் இந்தியாவின் செல்வாக்கு மண்டலத்தில் காணப்படும் சிறிய தீவு பேரரசுகளின் போக்குவரத்து பாதைக்குள் ஒரு கேந்திர முக்கியத்துவம் மிக்க மையத்தில் இந்த தீவின் லொக்கேஷன் அமைவிடம் இருக்கிறது இலங்கை தீவின் அமைவிடம்தான் இலங்கை தீவின் துயரமே தமிழ் மக்களுக்குந்தான் இலங்கை தீவின் அமைவிடம்தான் இலங்கை தீவின் துயரமே இலங்கை தீவு முழுகளவு சுதந்திரமாக இன்றைக்குமே இருக்க முடியாது பேரரசுகளின் இழிபிசைகளுக்குள் சிக்கிய ஒரு தீவு இது பிராந்திய பேரரசும் உட்பட உலக பேரரசுகள் அனைத்தினுடையதும் இழிவிசைகளுக்குள் இந்த சிறிய தீவு சிக்கியிருக்கிறது ஹம்பாந்தோட்டையிலிருந்து சீனாவை நீங்கள் வர்த்தக நடவடிக்கைகள் மூலம் வணிக உடன்படிக்கைகள் மூலம் அகற்ற முடியாது பலவந்தம் பிரயோகித்தால் தவிர சீனா ஹம்பாந்தோட்டையிலிருந்து வெளியேறாது ஃபோர்ட் சிட்டியும் அப்படித்தான் எனவே இந்த தீவு ஒரு இறமையுள்ள தீவு சுதந்திரமான தீவு என்று இனியும் சொல்லிக்கொண்டிருக்க கொண்டிருக்க முடியாது இந்த இடத்தில் நோக்கு நிலையிலிருந்து கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளையும் நாங்கள் தொகுக்கும் பொழுது ஒரு முக்கிய பாடம் எங்களுக்கு இருக்குது நான் இந்த சுதந்திர தினம் விதன்கோட் மே அடைப்பு குறிக்கோள் இந்த மேற்கோள் குறிக்கோள் இந்த சுதந்திர தினம் என்ற இந்த கருத்தின் அடிப்படையில் கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளுக்குள் இலங்கையின் சுதந்திரம் இறமை என்பன தமிழ்நோக்கு நிலையில் இருந்து சோதனைக்குள்ளாகிய மூன்று சந்தர்ப்பங்களை நான் தொகுத்து தாரேன் முதலாவது இந்திய இலங்கை உடன்படிக்கை இந்தியா தன் விமானப்படையை அனுப்பி முதலில் சாப்பாடு போட்டது பின்னர் படையை அனுப்பி ஓர் உடன்படிக்கை செய்தது தவிர அதற்கு முன்னரே தமிழ் இயக்கங்கள் தமிழ்நாட்டில் பயிற்சி பெற தொடங்கின அங்கேயே இந்த நாடு சுதந்திரம் இழந்துவிட்டது திம்புவில் பேச்சுவார்த்தை என்று போகே சுதந்திரம் இல்லை திம்புவில் தொடங்கி ஒஸ்லோ டோக்கியோ என்று அனைத்துலக தலைநகரங்களுக்கு பேச்சுவார்த்தை களங்கள் விதியும் பொழுதே பிறகு சுதந்திரம் பெற்ற கதைத்து கொண்டிருக்காது இலங்கை சுதந்திரமாக இல்லை இப்படிப்பட்டதொரு பின்னணிக்குள் இந்திய இலங்கை உடன்படிக்கையும் அதன் கீழ் இந்திய அமைதி காக்கும் படையினரின் பிரசன்னமும் என்ற விஷயம் இலங்கை ஒரு சுதந்திரமான தீவு அல்ல என்பதனை தமிழ்நோக்கு நிலையில் இருந்து உணர்த்திய ஒரு முதலாவது சந்தர்ப்பம் இரண்டாவது சந்தர்ப்பம் ரணில் பிரபாகரன் உடன்படிக்கைக்கு கீழ் மேற்குலக இணை நாடுகளின் நிர்பந்தத்தின் கீழ் ஸ்கண்டினேவிய நிறுத்த கண்காணிப்பு குழு நாட்டில் இறங்கியது யுத்த நிறுத்த கண்காணிப்பு குழு என்பதே படைப்பரிமாணத்தை கொண்ட ஒரு கட்டமைப்பு தான் ஒரு படைப்பரிமாணத்தை கொண்ட ஸ்கண்டினேவிய கட்டமைப்பு இலங்கைக்குள் வந்து நிற்குது ஒரு புரத்தி படை கட்டமைப்பு இலங்கைக்குள் வந்து நிற்குது இங்கேயே இலங்கை என்ற சுதந்திரம் கேள்விக்குள்ளாகுது திறமை கேள்விக்குள்ளாகுது இது இரண்டாவது சந்தர்ப்பம் அந்த கண்காணிப்பு குழுவின் பிரசன்னத்தின் கீழ் பேச்சுவார்த்தைகள் அனைத்துலக தலைநகரங்களில் நடக்கின்றன பிறகு சுதந்திரம் பற்றி கதை கையிலாது ஒரு உள்நாட்டு விஷயத்தை உள்ளுக்க தீர்க்க முடியவில்லை அது அனைத்துலக பரிமாணத்தை பெற்றுவிட்டது அது அனைத்துலக தலைநகரங்களில் பேசப்படுகிற ஒரு விவகாரம் ஆகிவிட்டது இலங்கையின் நிறமை சோதனைக்குள்ளாகிவிட்டது இலங்கையின் சுதந்திரம் வரையறைக்குரியது என்பதனைத்தான் அந்த சமாதான நடவடிக்கைகள் உணர்த்தின அதைவிட முக்கியமாக ரணில் பிரபாகரன் உடன்படிக்கை என்பது இலங்கை தீவில் இரண்டு பவசோஸ் அதிகார மையங்கள் இருக்கின்றன என்பதனை ஏற்றுக்கொண்ட ஒரு உடன்படிக்கை அங்கேயே ஒரு தீவாக திறமையும் ஒரு தீவாக சுதந்திரமும் கேள்விக்குள்ளாது இது இரண்டாவது சந்தர்ப்பம் மூன்றாவது சந்தர்ப்பம் முப்பது கிலோண்டு ஐநா தீர்மானத்தின் அடிப்படையில் நிலைமாறு கால நீதிக்கு இலங்கை கடப்பாடுடையதாக தன்னை ஏற்றுக்கொண்டது அதுக்கு இணை அனுசரணை வழங்கியது இந்த அடிப்படையில் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் இது ஒப்பீட்டளவில் இலங்கை அங்கே இணை அடிப்படையில் ஒவ்வொரு வருஷமும் பொறுப்பு கூற வேண்டிய நிர்பந்தம் இருக்கு இலங்கை நாடுகளுக்குள் இருக்கிறது நாடுகள் இலங்கைக்குள் பொறுப்பு கூற வேண்டியது என்ன வீர கதச்சாலும் நிலைமாறு கால நீதி என்பது உள்நாட்டில் ஒரு பொறிமுறை கட்டமைப்பு இருக்கத்தக்கதாக ஒரு வெளிநாட்டில் ஒரு அனைத்துலக நீதிமுறை ஒன்றை நாங்கள் கொடுத்து ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னால் உள்நாட்டு நீதியின் போதாமையை அது காட்டுகிறது அங்கேயே இலங்கை இரமை இழந்துவிட்டது இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் இலங்கை இலங்கையின் சுதந்திரம் இரமை சோதனைக்குள்ளாகியது நோக்கு நிலையில் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் இருந்து இது மூன்றும் தமிழ் நோக்கு நிலையில் அப்படி பார்த்தால் இதே இந்த மூன்று தான் தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய விடயமும் இருக்கிறது என்ன என்று சொன்னால் இலங்கை தீவின் அதாவது கொழும்பின் சுதந்திரம் ஏன் சோதனைக்குள்ளாகுது ஏன் அதன் இறமை சோதனைக்குள்ளாகுது இனப்பிரச்சினை இருக்கும் வரை அது சோதனைக்குள்ளாகும் இலங்கை இந்த நான்கு இனங்களும் இணைந்து இறமையை அனுபவிக்கும் ஒரு நிலை வராதவரை இலங்கை என்றைக்குமே சுதந்திரமாக இருக்க முடியாது அப்படி பார்த்தால் பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் இருக்கும் இந்த குட்டி தீவு என்ற அடிப்படையில் பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் சிக்கும் போதெல்லாம் இது இதனுடைய இறமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகுது குறிப்பாக இனப்பிரச்சினை தொடர்பில் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் அது சோதனைக்குள்ளாகி இருக்கிறது மட்டுமல்ல ஒரு முறை கஜேந்திரகுமார் ஒரு கருத்தரங்கில் கூறியது போல இனப்பிரச்சினைக்கான தீர்வில் யாப்பு வரை ஏறிய தீர்வு இலங்கை இந்திய படிக்க தான் பதிமூன்றாவது திருத்தம் நாங்கள் அதை ஏற்கிறது இயக்காத ஒரு பக்கம் யாப்பு வரை ஏறின தீர்வு அது யாப்பு வரைக்கும் போனதுக்கு காரணம் இரண்டு ஒன்று தமிழ் மக்களின் போராட்டம் இரண்டு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் படை இந்திய படை ஒரு மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் காரணமாகத்தான் அந்த தீர்வு யாப்புக்குள் ஏறியது எனவே இதில் ஒரு செய்தி இருக்குது இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலையும் இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலேயும் படை பிரசன்னம் அல்லது மூன்றாவது தரப்பொன்றின் பிரசன்னம் இருந்திருக்கு இது முதலாவது இரண்டாவது தமிழ் மக்கள் இந்த முதலிரண்டு சந்தர்ப்பங்களிலும் ஆயுதமேந்தி போராடினார்கள் மூன்றாவது சந்தர்ப்பத்தில் ஐநாவின் அந்த நிலைமாறு கால நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் விட்டுக்கொடாது போராடினார்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளாது இன்று வரை போராடுகிறார்கள் இன்றைக்கும் போராடினார்கள் கிளிநொச்சியில் அப்படி பார்க்க தமிழ் மக்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள் போராடும் போது அதே நேரம் மூன்றாவது தரப்பொண்டு தலையிட வேண்டிய தேவை வரும் பொழுது இலங்கை தீவின் சுதந்திரம் கேள்விக்குள்ளாகும் எனவே தமிழ் மக்கள் போராடும் வரை இலங்கை தீவின் சுதந்திரமும் இறமையும் சோதனைக்குள்ளாகும் தமிழ் மக்களின் இறமையை ஏற்றுக்கொள்ளாத வரை சிங்கள மக்களின் இறமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகும் இந்த அடிப்படையில் பார்த்தால் இலங்கை இனப்பிரச்சினையில் இந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளில் தீர்வு முயற்சிகள் என்று பார்க்க நான் சொன்னேன் இந்த மூன்று தீர்வு முயற்சிகளில் இருந்தும் நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் ஒன்று மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் இரண்டு நாங்கள் போராடினோம் இந்த ரெண்டும் இல்லை என்றால் தீர்வு வராது நாடாளுமன்றத்தில் வாக்களிப்பது மட்டும் ஜனநாயகம் அல்ல தீர்மானம் எடுக்கும் அந்த ப்ரோசஸில் பங்கெடுக்க வேண்டும் தீர்மானம் எடுக்கும் தரப்புகளில் நாங்கள் இருக்க வேண்டும் நாங்கள் தீர்மானம் எடுப்பதில் பங்கேற்பது தான் ஜனநாயகம் இலங்கை தீவின் நாடாளுமன்றத்தில் தமிழ் மக்கள் தீர்மானம் எடுப்பதில் பங்கேற்க முடியாது நீங்கள் எவ்வளவுதான் பிரதிநிதிகளை அனுப்பினாலும் ஆக மொத்தம் இருபத்தி ரெண்டு இது காணாது அந்த பெரும்பான்மையை இது அசைக்காது அப்படி பார்த்தால் இலங்கை தீவின் நாடாளுமன்றத்துக்குள்ளால இனப்பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்காது கிடைக்கக்கூடிய தீர்வு வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு தீர்வாகவே இருக்கும் அதை அவர்கள் எக்கியராட்சி என்பார்கள் வேறு ராட்சி என்பார்கள் அது வெளிப்படைத்தன்மை உடையதாக இருக்காது அது சிங்கள மக்களுக்கும் உண்மையாக இருக்காது தமிழ் முஸ்லீம் மக்களுக்கும் மலையக மக்களுக்கும் உண்மையாக இருக்காது ஏனென்றால் சிங்கள மக்களுக்கு உண்மையை சொன்னால் அரசாங்கம் கவுண்டு போகும் தமிழ் மக்களுக்கு உண்மையை சொன்னால் அரசாங்கத்தோடு பங்காளியாக நிற்கிற தமிழ் கட்சி தோத்து போவும் எனவே இரண்டு பேருக்கும் போய் சொல்லணும் எனவே இலங்கை நாடாளுமன்றத்துக்களால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த ஒரு தீர்வும் சம்பந்தப்பட்ட இனங்கள் எல்லாவற்றுக்கும் பொய் சொல்லித்தான் கிடைக்கும் நேர்மையாக இதுதான் தீர்வு என்று வெளிப்படைத்தன்மை மிக்க ஒரு சமஷ்டியோ அல்லது வேறு தீர்வோ தரப்பட மாட்டார் இதுதான் நாடாளுமன்றத்துக்குள் தமிழ் மக்கள் எடுக்கக்கூடிய தீர்வு அப்படி வேறு எப்படி தீர்வெடுக்க போகிறீங்க வேறு எப்படி தீர்வெடுக்க போகிறோம் இதுதான் கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகளில் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடகங்களின் அடிப்படையில் பார்த்தால் அந்த மூன்று சந்தர்ப்பம் இந்திய இலங்கை உடன்படிக்கை பிரபாகரன் ரணில் உடன்படிக்கை நிலைமாறு நீதி இந்த மூன்று சந்தர்ப்பங்களிலும் மூன்றாவது தரப்பின் பிரசன்னம் இருந்தது மூன்றாவது தரப்பு இலங்கைக்குள் தலையிடும் பொழுது சிங்கள மக்களுடைய இறமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாகும் இந்த இடத்தில் ஒரு கேள்வி கேட்கலாம் தமிழ் மக்களுக்கு தீர்வு வேண்டுமென்றால் அவர்களுடைய சுதந்திரத்தை இறமையை சோதனைக்குள்ளாவது தவிர்க்க முடியாததா ஆம் அதான் உண்மை எங்களை சகஜீவிகளாகிய தமிழ் மக்களை முஸ்லிம்களை மலையகத்தை ஒரு தேசங்களாக ஏற்றுக்கொள்ள தவறினால் இலங்கை தீவின் இறமையும் சுதந்திரமும் சோதனைக்குள்ளாவது தவிர்க்க இயலாது அந்த அடிப்படையில் தமிழ் மக்கள் புகுந்து விளையாட வேண்டிய களம் அங்கேதான் இருக்குது பேரரசுகளின் இழிவிசைகளுக்குள் இந்த தீவு சிக்கி இருக்கிறது பேரரசுகள் இனப்பிரச்சனையைச் சாட்டாக வைத்துக்கொண்டு இறங்கும் வெளியேறும் அப்படி பார்த்தால் இனப்பிரச்சினையை கையாள வேண்டி வரேக்க எந்த பேரரசுகளின் பிரசன்னத்தால் தலையிட்டால் இந்த சிங்கள மக்களுடைய சுதந்திரமும் இறமையும் சோதனைக்குள்ளாகுதோ அதே தலையீட்டை நாங்கள் எங்களுக்கு சாதகமாக கையாள வேண்டும் அதை எப்படி செய்யப் போகிறோம் அதாவது பேரரசுகளின் இழுவிசைகளுக்குள் சிங்கள மக்கள் மட்டுமில்லை நாங்களும் இருக்கோம் எனவே இந்த பேரரசுகளின் இழிவிசை எப்படி கையாள போகிறோம் நாங்கள் பேரரசுகளின் விளையாட்டு களத்துக்குள் இறங்கி விளையாட வேண்டும் நாங்கள் விளையாட வேண்டும் நாங்கள் பிளேயஸாக மாற வேண்டும் நாங்கள் பார்வையாளர்களாக இயலாது நாங்கள் பிளேயஸாக மாறணும் பேரரசுகளின் ஆடுகளத்தில் எப்படி பிளேயஸாக மாறுவது தையிட்டியில் போராடுறது சரி நெடுங்கடியில் போராடினதும் சரி கிளிநொச்சியில் இன்றைக்கு போராடினதும் சரி அதற்கு அப்பால் ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும் அரசுகளின் அரங்கில் அரசை போல செயற்பட வேண்டும் இல்லை என்றால் பேரரசுகளின் விளையாட்டுக் களத்தில் நாங்கள் பிளேயாக இறங்க முடியாது பேரரசுகளின் விளையாட்டுக் களத்துக்குள் நாங்கள் இறங்கினால்தான் சிங்கள மக்களுடைய இறமையும் சுதந்திரமும் கேள்விக்குள்ளாகும் சோதனைக்குள்ளாகும் அப்பொழுதுதான் அவர்கள் இறங்கி வருவார்கள் தீர்வுக்கு இல்லை என்றால் நீங்கள் சிங்கள பௌத்த அரசின் மீது அழுத்தத்தை பிரயோகிக்க முடியாது இந்த போராட்டங்களால் சிங்கள பௌத்த அரசு வேணுமென்றால் அவமானப்படலாம் ஆனால் அது ஒரு தீர்வை நோக்கி அசையாது மூன்றாவது தரப்பொன்றின் நிர்பந்தம் இல்லாமல் இந்த இரண்டு தரப்பும் ஒரு மேசையில் ஒரு தீர்வுக்கு ஒத்துக்கொள்ளாது என்பதே கடந்த எழுபத்தெட்டு ஆண்டுகால அனுபவம் எனவே தமிழ் மக்கள் பேரரசுகளின் விளையாட்டுக் களத்தில் இறங்கி விளையாடும் தரப்பாக மாற வேண்டும் அதற்கு ஒரு அரசை போல தமிழ் மக்கள் சிந்திக்க வேண்டும் ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும் ஒரு போல செயற்பட வேண்டும் தந்திரம் பழக வேண்டும் ராஜதந்திரம் செய்ய வேண்டும் எங்களுடைய தலைவர்களில் பலர் சாதாரண தமிழ் மக்களே தாய்க்கும் பொஞ்சாதிக்கும் இடையில் டிப்ளமசி வடிவாக செய்வார்கள் சொந்த சகோதரர்களுக்குள்ளேயே ராஜதந்திரம் வடிவாக செய்வார்கள் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ளே ஸ்டாஃப் ரூமுக்குள்ளேயே பிரின்சிபலுக்கு சார்பாகவும் எதிராகவும் அணிகள் திரண்டிருந்து வடிவாக டிப்ளமசி நடக்கும் ஒரு சாதாரண கொம்யூனிட்டி சென்டருக்குள்ளேயே டிப்ளமசி இருக்கும் ஒரு ஓல்ட் பாய்ஸ் அசோசியேஷனுக்கு இல்லாட்டி கீழ்மெட் அதாவது மைக்ரோ லெவலில் இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளுக்கும் ஆலய அறக்கட்டளைகளுக்குள் இன்றைக்கு கெனவேற்ற கென வழக்குகள் ஆலய அறக்கட்டளை தான் எல்லாத்துக்குள்ளேயும் டிப்ளமசி இருக்குது வீட்டுக்குள்ளே புருஷன் போதன் ஜாதிக்களை டிப்ளோமசி இருக்குது சகோதரங்களுக்குள்ள டிப்ளோமசி இருக்குது ஆனால் ஒரு பொது எதிரிக்கு எதிராகவும் பேரரசுகளுக்கு எதிராகவும் டிப்ளமசியை செய்கிறோம் இல்லையே எங்கே டிப்ளமசி செய்யக்கூடாதோ அங்கே எல்லாம் செய்கிறோம் ஆனால் இந்த பேரரசுகளை கையாளும் விதத்தில் எங்களால் ராஜதந்திரமாக நடக்க முடியவில்லை சொந்த கட்சிக்குள்ளேயே ஒருத்தனை ஒதுக்க ஓரங்கட்ட செய்யாத சூழ்ச்சியெல்லாம் செய்கிறோம் மாக்கியவெல்லியும் சாணக்கியனும் வியக்கும் அளவுக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளில் அவ்வாறான சூழ்ச்சிகளை செய்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை எப்படி ஓரங்கட்டலாம் என்று சிந்திக்கப்படுகிறது இந்த தந்திரத்தை இந்த புத்திசாலித்தனத்தை இந்த ராஜதந்திரத்தை ஏன் பொது எதிரிக்கு எதிராகவும் வெளிவல்லரசுகளுக்கு எதிராகவும் செய்யக்கூடாது செய்ய வேணும் அப்படி செய்யும் போதுதான் தமிழ் மக்கள் பேரரசுகளின் விளையாட்டு களத்துள் இறங்கி விளையாடலாம் ஒரு உண்மையை நாங்கள் ஒப்புக்கொள்ளணும் நாங்கள் இந்த பொது வேட்பாளருக்கு பிறகு கிட்டத்தட்ட நூற்று கணக்கான கீழ்மட்ட சந்திப்புகளில் ஈடுபட்டிருக்கிறோம் அதாவது சனசமூ நிலையங்கள் திருச்சபை வளாகங்கள் விளையாட்டு கழகங்கள் இப்படி இதில் நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் இருக்குது ரெண்டு ஒன்று நாங்கள் கதை கேட்க இந்த நாற்பது அல்லது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேற்பட்ட ஆக்களுக்கும் எங்களுக்கும் இடையில தான் பொதுவான விஷயங்கள் இருக்குது முப்பது வயசுக்கு கீழ்பட்ட ஆக்களுக்கும் எங்களுக்கும் இடையில் பொதுவான விஷயங்கள் இல்லை நாங்கள் கதைக்க பொதுவான விஷயங்கள் இல்லை கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் தலைமுறையோடு உரையாட நாங்கள் புதிய வழிகளை கண்டுபிடிக்க வேண்டும் எங்கள்ட நரேஷனை நாங்கள் மாற்றுவணும் எங்களிட எடுத்துக்கூறும் முறைகளை நாங்கள் மாற்றோணும் எங்கள கைகளிலிருந்து ஒரு தலைமுறை நழிவு செல்கிறது ஆனால் அவர்கள்ட்ட இன உணர்வு உண்டு அவர்கள்ட்ட இன உணர்வு உண்டு அது எப்படி வெளிப்படுவது என்று தெரியாமலும் அது ஒரு அரசியல் ஆக்க சக்தியாகவும் மாற்றப்படாமல் இருக்குது அது ஒரு மாஸ் ஃபோர்ஸாக மாற்றப்படவில்லை ஆனால் அவர்களிடம் இன உணர்வு உண்டு இன உணர்வு இருப்பதை நாங்கள் நினைவுகூரும் களங்களில் பார்க்கிறோம் ஆனால் அவர்களோடு உரியாட எங்களுக்கும் அவைகளுக்கும் இடையில பொதுவான விடயங்கள் குறைவாக இருக்கு இந்த தொழில்நுட்பத்தின் கைதியாக இருக்கும் ஒரு தலைமுறையை நாங்கள் கையாள தவறுகிறோம் எல்லாட்ட கையிலேயும் கைபேசி இருக்கு எனவே நாங்கள் சொல்ல வர செய்திய நேரவே கொண்டு போக முடியும் இதில் எந்தளவு தூரம் நாங்கள் வெற்றி பெற்று இருக்கிறோம் ஒரு தேசத்தை திரட்டும் விடயத்தில் இந்த தொழில்நுட்பத்தை நாங்கள் எந்தளவுக்கு கையாண்டிருக்கிறோம் இல்ல தேசத்தை சிதைக்கும் விஷயத்தில் தான் தொழில்நுட்பத்தை கூட கையாண்டிருக்கும் இந்த தொழில்நுட்பம் அடைந்து வருகிற புதிய வளர்ச்சிகளை நாங்கள் கற்றுக்கொள்ளத் தவறுகிறோமா தொழில்நுட்பத்தின் புதிய மொழியில் புதிய தலைமுறையோடு எங்களால் உரையாட முடியவில்லையா அதன் விளைவாகத்தான் அந்த தொழில்நுட்பத்துக்குள்ளாலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வர முடிந்ததா எனவே நாங்கள் கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் ஒரு தலைமுறையோடு புதிய வழியில் புதிய பாணியில் உரையாட வேண்டிய தேவை உண்டு ஆண்டு தமிழ் மக்களுடைய ஆயுத போராட்டம் கருக்கொள்ளுது கருக்கொண்டது அறுபத்தஞ்சு காலகட்டங்களில் சிங்கள மக்கள் மத்தியிலும் அந்த ஆயுத போராட்டத்தின் கருக்களை காணலாம் அங்கேயும் ஸ்ரீலங்கா தன் சுதந்திரத்தில் தோல்வியடைந்துவிட்டது நாற்பத்தி எட்டுல சுதந்திரம் கிட்டத்தட்ட இரண்டு தசாப்த காலத்துக்குள் அந்த காலனித்துவ பொருளாதார கட்டமைப்பை தொடர்ந்தும் பேணிய காரணத்தால் ஒருபுறம் தாய்மொழி கல்விக்களால் வந்த பட்டதாரிகள் இன்னொரு புறம் வேலைவாய்ப்பின்மை இதுதான் சிங்கள மக்கள் மத்தியில் முதலாவது ஜேவிபி போராட்டத்துக்கு காரணம் அதே காலகட்டத்தில் தான் தமிழ் மக்கள் மத்தியிலும் அந்த தனிநாட்டு கோரிக்கையின் கருக்கள் வளர தொடங்குகின்றன இதற்குரிய ஒரே காலகட்டம் அப்படி பார்த்தால் பிரித்தானியா வெளியேறிய பின் கிட்டத்தட்ட இரண்டு தசாப்தங்களுக்கு இல்லையே தன் சுதந்திரத்தை பாதுகாப்பதில் தோல்வி அடைந்து விட்டது சரி அடுத்தடுத்து வரும் எழுபதுகளில் அப்போதிருந்த தலைமுறையோடு நாங்கள் தமிழ் தேசிய உரையாடலை எப்படி செய்தோமோ அதே நரேஷனை அதே எடுத்துரைப்பை நாங்கள் இப்போது இருக்கும் கைபேசி செயலிகளின் கைதிகளாக இருக்கும் தலைமுறையோடு நடத்த முடியாது தசாப்தங்கள் கடந்து விட்டன இப்போ வார தலைமுறை எல்லாத்தையும் ஸ்க்ரோல் பண்ணி கடக்குது அது ஒரு டீப் திங்கிங் டீப் ரீடிங்குக்கு போக தயாரில்லை அதை பொறுதியாக இருத்தி வச்சு கேளு என்று சொல்ல முடியாத நிலைமை ஒன்று இருக்கு நீங்கள் ஏதாவது ஆழமாக கதைக்க தொடங்கினால் இது எனக்கு தேவையில்லை என்ற மாதிரி ஒரு பார்வை பார்க்கும் நீங்கள் கொஞ்சம் விஷயங்களை கோட்பாட்டு ரீதியாக கதைக்க தொடங்கினால் ஏதோ சம்பந்தம் இல்லாத கொண்ட கதைச்சே இந்த நேரத்தை நீ தின்னுறேன் என்றது போல ஒரு பார்வை பாக்கும் அப்படி ஒரு தலைமுறை எழும்பி வருது இந்த தலைமுறையோடு உரையாட தவறினமானால் ஆபத்து எனவே இந் நாங்கள் எழுபத்தி ஓராம் ஆண்டு முன்வைத்த அதே கோஷங்களையும் அதே அரசியல் அணுகுமுறைகளையும் இப்பொழுது இந்த புதிய தலைமுறையோடு பேண முடியாது புதிய தொழில்நுட்பத்துக்கேற்ப புதிய அணுகுமுறைக்கு நாங்கள் போக வேண்டும் போக வேண்டும் இது மிக முக்கியம் அப்படி போனால் தான் அவர்களிட்ட இன உணர்வு இருக்கு அந்த இன உணர்வை அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றலாம் திரட்டலாம் இல்லையென்றால் அது முகநூலில் வந்து கூறும் நாளில் ஒரு நினைவு கூறுதலை போட்டுட்டு அதோடு போயிடும் அப்படித்தான் இருக்குது கண சமூக செயற்பாடுகள் ஒரு லைக்கோட ஒரு சேரோட போகுது இல்ல இல்ல அரசியல் அதைவிட ஆழமானது அதுவும் தமிழ் மக்களின் நீதிக்கான போராட்டம் அதைவிட அதிகம் செயல்பூர்வமானதாக இருக்க வேண்டும் எனவே பேரரசுகளின் விளையாட்டு திடலில் விளையாட வேண்டிய மக்கள் நாங்கள் ஒரு அரசை போல சிந்திக்க வேண்டும் ஒரு அரசை போல முடிவெடுக்க வேண்டும் ஒரு அரசை போல நடந்து கொள்ள வேண்டும் அவ்வாறு நடந்து கொண்டால் மட்டும்தான் இனப்பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காணலாம் கடந்த பதினாறு ஆண்டுகளிலும் நாங்கள் கற்றுக்கொண்டது அது இல்லையென்றால் நாங்கள் இன்ன பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி போக மாட்டோம் அனைத்துல சமூகத்தை எப்படி வென்றெடுக்க போகிறோம் ஒரு மூன்றாவது தரப்பாக எங்களுக்கு சாதகமான ஒரு அரசை எப்படி இறக்க போகிறோம் யாரை இறக்க போகிறோம் எப்படி இறக்குவோம் யாராவது தெரிந்த தர்க்கத்தை சொல்லுங்கள் முடியாது நாடாளுமன்றத்துக்களால் ஒரு தீர்வு எடுப்பீங்களா எடுத்தால் அது இப்படித்தான் வெளிப்படைத்தன்மையற்ற ஒரு தீர்வாக இருக்கும் சிங்கள மக்களுக்கும் போய் சொல்லி தமிழ் மக்களுக்கும் போய் சொல்லி நாங்கள் கேட்கிற ஒரு உச்ச தீர்வை நாடாளுமன்றத்துக்கு வெளியே எடுப்பதென்றால் இருக்கிற பலம் என்ன எங்களுக்கு இருக்கும் வெளி உறவுகளவை அந்த வெளி உறவுகளை கையாள கட்டமைப்புகள் உண்டா ஒரு கைபேசி செயலியின் கைதிகளாக இருக்கும் ஒரு தலைமுறையை கையாள்வதற்கு எங்கள்கிட்ட புதிய உபாயம் உண்டா கண்டுபிடிக்கணும் நாங்கள் ஒரு மாண்புமிகு மக்கள் எங்களுக்கு ஒரு மாண்புமிகு இறந்த காலம் உண்டு நாங்கள் ஒரு சிறப்பான மக்கள் மக்கள் மக்கள்தான் ஆனால் சக்தி மிக்க மக்கள் எங்களால் முடியும் நாங்கள் கண்டுபிடிக்கோணும் நாங்கள் அதை கண்டுபிடித்தால் மட்டும்தான் எங்களுடைய இறமையை சுதந்திரத்தை பாதுகாக்கும் ஒரு தீர்வை நாங்கள் அடையலாம் தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் சிங்கள மக்களுக்கும் இல்லை முஸ்லிம் மக்களுக்கும் இல்லை மலையக மக்களுக்கும் இல்லை தமிழ் மக்களுக்கு பாதுகாப்பான இரவு இல்லை என்றால் பௌத்த கோவில்களுக்கும் துப்பாக்கிகளற்ற பாதுகாப்பான இரவு இருக்காது எனவே தமிழ் மக்களுக்கு சுதந்திரம் இல்லை என்றால் தீவு முழுதுக்கும் சுதந்திரம் இல்லை என்பதுதான் இந்த எழுபத்தெட்டாவது ஆண்டில் கற்றுக்கொண்ட செய்தியாகும்